Saran krishna YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். குலதெய்வம் உங்களுக்கு காட்சி கொடுக்கும் 5 உருவங்கள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் தெளிவாக நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் உள்ள வீடியோவை ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் தொடர்ந்து குலதெய்வ பதிவுகள், ஆன்மீக தகவல்கள் வந்து கொண்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். குலதெய்வம் உங்களுக்கு காட்சி கொடுக்கணும் அப்படின்னா உங்கள் கண் முன்னாடி கண்டிப்பாக இந்த 5 உருவங்கள் தெரியும். அதில் முதல் உருவம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் பூஜை அறையிலேயே நீங்கள் இந்த உருவத்தை காண முடியும். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் சுவாமி கும்பிடும்போது உங்கள் பின்னாடி அல்லது உங்கள் முன்னாடி கண்ணை மூடிட்டு இருக்கும்போது ஒரு உருவம் நிற்பதை இப்போ உங்களால் கண்டிப்பாக உணர முடியும். கண்ணை திறந்து பார்த்தீங்கன்னா யாருமே இருக்க மாட்டாங்க. ஆனால் கண்ணை மூடி நம்ம நம் குலதெய்வத்தை வேண்டும் போது திடீர்னு நம்ம ஷோல்டரில் யாரோ கை வைக்கிற மாதிரி இருக்கும், இல்லை நம்ம பின்னாடி யாரோ நிற்கிற மாதிரி இருக்கும், இல்லை நம்ம முன்னாடி யாரோ நிற்கிற மாதிரி இருக்கும். இந்த உருவங்களை உங்களால் உணர முடிகின்றது அப்படின்னா கட்டாயம் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம், உங்கள் குலதெய்வம் உங்கள் பக்கத்திலேயே இருக்கின்றது, உங்களுக்கு காட்சி கொடுக்கின்றது அப்படிங்கிறத. இரண்டாவது உருவம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா,
ஷார்ட்ஸில் என்னால் இவ்வளோ தான் சொல்ல முடிஞ்சது. ஃபுல் வீடியோ லிங்க் கீழே உள்ள ப்ளே பட்டனில் இருக்குது, கட்டாயம் பாருங்கள், அது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.